அண்ணாவின் அடி சென்று அறமான வழி செல்லும் அதிமேதை கருணாநிதி. குண்டேந்தும் பீரங்கி வந்தாலும் கொள்கையிலே மாறாத கருணாநிதி. நல்ல குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே. மக்கள் உள்ளம் குடி கொண்ட உண்மை தலைவர் வாழ்கவே.
அன்பார்ந்த தமிழக சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் கண்ட கலைஞர் நூறு என்ற சொற்றொடரினுடைய எழுபத்தி ஏழாவது நாள் அனைவரையும் சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், வரவேற்கிறேன். ஆண்டோரே, பெரியோரே, நான் உணர்ந்து பார்த்த கலைஞர் அவருடைய ஆரம்ப காலத்திலே இருந்து அதை பார்த்து வந்த ஒரு அனுபவத்தை சொல்லி வருகின்ற இந்த நேரத்தில் அவருடைய வளர்ச்சியை நான் எண்ணி பார்க்கிறேன். தாய் மீது கொண்ட தனிப்பட்ட அன்பும் தன் தலைமை மீது கொண்ட மிகுந்த பாசமும் விசுவாசமும் அவரை உன்னதத்திற்கு உயர்த்தி வைத்தது என்றால் மிகையாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று என்று நினைக்கிறேன். அவருடைய தாயார் மறைந்து போகிறார். அந்த மறைந்துவிட்ட சோகத்தை அவரால் தாங்கவே முடியவில்லை, துடித்து போய்விட்டார். அந்த நேரத்தில் நாற்பது வயதை கடந்தவர் தான். என்றாலும் சிறு குழந்தை போல தேம்பி தேம்பி அழுது அண்ணா வந்தவுடன் அவர் கதறி அழுதார். அம்மா அம்மா, அண்ணா வந்திருக்கார் பாரம்மா என்று அவர் கதறுகின்ற பொழுது சுற்றியிருந்த கூட்டமே கண் கலங்கியது. அந்த அளவுக்கு உணர்ச்சி பிரவாகம் எடுத்த ஒரு கலைஞர் அவர்கள். தாய் அன்பு, தனி அன்பு கொண்டவர். அதைத்தான் அண்ணாவை வர்ணிக்கும் போது கூட தாயன்பில் தனியன்பு காட்டும் என் தலைவரே அண்ணா என்பார். அந்த அளவுக்கு ஒரு உச்சபட்சமாக தாயை நேசிப்பார். நான் கூட வீட்டிலே என் குழந்தைகளிடத்திலே சொல்கின்ற பொழுது தாயை நேசிக்கிறவர்கள் உயர்ந்தவர்கள் பட்டியலை சொல்கின்ற பொழுதெல்லாம் கலைஞரை முதல் முதலாகவே நான் தெரிவித்து விடுவேன். கலைஞர் திரைப்படத்துறையில் நின்றார், இலக்கியத்துறையில் நின்றார் என்றெல்லாம் அந்த நேரம் தாயை நேசித்து பூஜித்து வணங்குகின்ற அத்தனை பேருடைய பெயர்களை சொல்கின்ற பொழுது கலைஞர் பெயரை தட்டாமல் முதலிலேயே தான் சொல்லி வருவது வழக்கம். அந்த அளவுக்கு அவர் உதாரண புருஷராக இருந்தார். அவர் தலைமை மீது மிகுந்த பற்று. எந்த நேரமும் அண்ணாவை கைது செய்வார்கள் என்று சொல்கின்ற பொழுது அன்றைக்கு மாலை ஏடு எழுகிறது, கருணாநிதி கண்ணீர் வடித்தார் என்று சொன்னார். அந்த அளவுக்கு அவர் அதை கற்பனையிலே செய்து பார்க்கின்ற போது கூட அவர் கண்கள் கலங்கும் என்பதை பார்த்திருக்கிறோம்.
ஒரு முறை நெல்லையிலே அவர் பாராட்டு கூட்டம், ஒரு வரவேற்பு கூட்டம். அதற்கு அடுத்த நாள் அவர் சென்னைக்கு செல்ல முடியாத ஒரு நிலைமை. அங்கிருந்து கொண்டே வாழ்த்து தெரிவிக்கிறார் அண்ணாவுக்கு. அடுத்த நாள் அவர் அண்ணாவிற்கு பிறந்த நாள். அப்பொழுதுதான் அவர் சொல்கின்றார், நாளைக்கு நம்முடைய அருமை அண்ணாவினுடைய பிறந்த நாள், இங்கிருந்தே நாம் வாழ்த்துக்களை தெரிவிப்போம். அன்னக்கூட்டங்கள் போல் மேய்ந்து செல்கின்ற வானத்திலே மேய்ந்து செல்கின்ற மேக கூட்டங்களை பார்த்து, மேகங்களே நில்லுங்கள், எங்கே செல்கிறீர்கள்? தமிழகத்தின் தலைநகர் நோக்கியா? அங்கேதான் என் தலைவன் இருக்கிறார், அவரிடத்திலே சென்று எங்கள் வாழ்த்துக்களை தெரிவியுங்கள் என்று அவர் எல்லாருடைய சார்பிலும் வாழ்த்துக்களை தெரிவித்ததை நான் கேட்டிருக்கிறேன். எப்பொழுதுமே அவருடைய பத்திரிகையிலே அண்ணனுக்கு திருவிழா, அவனி எங்கும் பெருவிழா என்று ஒரு மாதம் முழுவதும் இந்தந்த இடத்தில் இந்தந்த இடத்தில் அண்ணா பிறந்தநாள் நடைபெற்றது என்பதை அவர் அமோகமாக தெரிவிப்பார். ஆகவே தலைமையை மிகவும் நேசித்தார். அந்த அடிப்படையில் அவருடைய உன்னதமான உயர்வுக்கு காரணங்களை சொல்கின்ற பொழுது அந்த தாய் என்பும் தலைமை தலைமை மீது கொண்ட அவருடைய தணியாத தாகமும் பாசமும் அவரை உன்னதத்திற்கு உயர்த்தியது என்று கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு அறுபத்தி ஏழிலே ஆட்சி பீடம் வந்தாலும், அறுபத்தி ஒன்பதிலே தலைமை பீடத்திற்கு வந்தாலும் அந்த கட்சியை வளர்ப்பதற்கு அவர் எடுத்துக்கொண்ட பாடுகள், ஏனென்றால் ஏராளமான நெருக்கடிகள், இவர் சரியா நடத்துவாரா, எப்படி, என்ன ஏதெல்லாம் அவரிலும் மூத்தவர்கள் திகைக்கின்ற நேரத்தில் எழுபத்தொன்றிலே பதிலாக நூற்றி எண்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர்களை கொடுத்த பொழுது எல்லாரும் ஆமாம், நமக்கு பொருத்தமான தலைவர் அண்ணாவுக்கு பிறகு இவர்தான் என்று நாவலர் முதல் அனைவருமே மகிழ்ச்சியோடு மனதார உவகையோடு எல்லா தொண்டர்களும் ஏற்றுக்கொள்கிற விதத்திலே அவருடைய செயல்பாடுகள் இருந்தது. தலைமை பண்புகளுக்குரிய அத்தனை பண்பாடுகள் அவரிடத்திலே இருந்தன. நடுநிலையோடு சிந்திக்கிற அத்தனை பெரியவர்களும் கலைஞரை பற்றி எண்ணுகின்ற பொழுது அவர்களை பாராட்டுவதற்கும் அவர்களை ஒரு அவர் அவருடைய ஆளுமையையும் தலைமை பண்புகளை எடுத்துச் சொல்வதற்கும் அவர்கள் எந்த சூழ்நிலையிலும் அவர்கள் தயங்கியதில்லை. அந்த அடிப்படையிலே தான் அருமையானவர்களே அவர் உயர்ந்த காரணங்கள் மற்றவர்களுக்கு ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும். இன்றைய தலைமுறைக்கு அது ஏராளமான ஒரு ஆலோசனையையும் ஒரு முன்மாதிரியையும் ஒரு ரோல் மாடலாக இன்றைய தலைமுறை ஒரு ஆளுமை பண்பை எப்படி வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதற்கு உதாரணமாக இருந்தது. தமிழர்களுடைய கலாச்சாரத்தை காப்பாற்றினார், தமிழர்களுடைய பண்பாட்டை காப்பாற்றினார். தமிழவன் எவனுக்கும் தாழ்ந்தவன் அல்ல என்பதை எடுத்து காட்டுகிற பண்பாட்டோடு அவர் மக்களுக்கு அவர்களை சுயமரியாதை சூடேற்றுகிற விதத்திலே தன்னுடைய செயல்திறனை கொண்டு வந்தார். அந்த அறுபத்தி ஏழு முதல் எழுபத்தொன்று வரை அவர் கடந்து வந்த பாதைகள் அதைத்தான் தெளிவாக சொன்னார். நாங்கள் நாலாந்தர சர்க்கார் தான், இதை மூன்றாந்தர சர்க்கார் என்று ஒரு உறுப்பினர் சொன்னதுக்கு சொன்னார், மூணாந்தர சர்க்கார் கூட இல்லை, நாங்கள் நாலாந்தர சர்க்கார். இந்த நாலாந்தர மக்களுக்காகவே சாக்கடை ஓரத்திலே சரிந்து போன வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிறானே ஒடுக்கப்பட்டவன், அவனுக்காகவும் பொட்டு பூச்சிகளாய் புன்மை தேரைகளாய் தாழ்த்தப்பட்டு இருக்கிறானே அந்த சகோதரனுக்காகவே அவன் வாழ்க்கையை உன்னதப்படுத்துவதற்காகத்தான் இந்த சர்க்கார் வந்திருக்கிறது. இந்த சர்க்கார் பெரியாருக்கே காணிக்கை என்று அவர் எடுத்து எழும்பியபடியே அதை செயல்முறையில் அவர் நிரூபித்து காட்டினார் என்றால் அது மிகையாகாது. நடுநிலையோடு சிந்திக்கிற எல்லாருமே அவருடைய செயல் திறன்களை பார்த்து வருகிற பொழுது இதை ஏற்றுக்கொள்வார்கள் என்று நம்புகிறேன். நல்லது பெரியவர்களே, நாளை சந்திப்போமா? வணக்கம்.
தரமான கருணாநிதி, இன்ப தமிழ் காக்கும் கருணாநிதி.